ஓம் ஸ்ரீ குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. குருவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமஹ. குரு அருள் கிடைக்க, குருவை காண, ஒரு சர்க்குரு கிடைக்க ஒரு அற்புதமான நல்ல நாள் இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் ஐந்தாம் தேதி வருகின்ற பூச நட்சத்திரம் உடனாட கூடிய குருவாரம். குரு புஷ்யம் என்று சொல்வார்கள். குரு நன்றாக இருக்க வேண்டும் என்று எல்லோரும் வேண்ட வேண்டும். குரு நன்றாக இருந்தால்தான் நாம் நன்றாக இருக்க முடியும். அப்படி ஒரு நிலை வருவது என்பது எளிது அல்ல. சுயநலம் அங்கே சுற்றி விளையாடும். ஆகையினால் நாளைக்கு ஒரு சர்க்குருவை தரிசனம் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் அந்த குரு நன்றாக தீர்க்காவில் சொல்லுமே, பல ஆயிரம் வருடம் அந்த குரு நம்மை, இந்த உலகத்தை, இந்த பாரதத்தை, சர்வலோகத்தையும் நன்றாக கட்டி ஆள வேண்டும் என்று நாம் நினைக்க வேண்டும். இதையெல்லாம் யார் சொன்னாரையா? நமது வாத்தியார் கூறியதை இங்கே நினைவுபடுத்துகின்றோம். நாளைக்கு குரு வார வியாழக்கிழமையுடன் கூடும் பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரம் என்பது நமக்கு எல்லோருக்கும் தெரியும், சனீஸ்வரருக்கு உகந்த நட்சத்திரம். இப்படி சனீஸ்வர மூர்த்தியும் குருமூர்த்திக்கு தீர்த்தவாரி உற்சவம் செய்து வ- வழிபடும் நல்ல நாள். தீர்த்தவாரி என்பது எல்லா பூஜை புனஸ்காரங்கள் விழாக்கள் எல்லாம் முடிந்து கடைசியாக முடிவு செய்து அந்த சிறு இறைவனை அந்த ஆலயத்திற்கு அருகில் உள்ள ஆற்றில், குளத்தில் இப்படியெல்லாம் முழுமையாக அந்த இறைவனே தீர்த்தத்தில் நீராடி எழுந்து தீர்த்தவாரி உற்சவமாக பல இடங்களிலே இன்றும் நடைபெறுவதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்படி தீர்த்தவாரி பூஜையானது நாளைக்கு நடைபெறுகின்ற நல்ல நாள். ஆகவே இப்படிப்பட்ட குருவார நாட்களிலே ஆலயங்களிலும் அதிலும் தீர்த்த குளம் உள்ள சனீஸ்வர தலங்களில், உதாரணமாக திருநள்ளாறு நளதீர்த்தம், இப்படி விளங்குளம், அதாவது பூச நட்சத்திரத்தினுடைய இடம், இந்த இடங்களில் இல்லங்களில் ஸ்ரீ குருமூர்த்தி, அந்த குருமூர்த்திக்கு கருவேப்பிலை நிறைந்த எலுமிச்சை சாதம், நிறைய கருவேப்பிலையெல்லாம் போட்டு வேர்க்கடலையெல்லாம் போட்டு நல்ல மஞ்சள் நிறத்திலே நல்ல அமிர்தமயமாக அன்னத்தை செய்து குருவுக்கு படைப்பதும், காக்கைகளுக்கு குறிப்பாக அண்டங்காக்கைகளுக்கு அன்னம் வைப்பதும் எள் சாதம் வைப்பதும், ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்வதும், மஞ்சள் நிற ஆடைகள், உணவுகள் இவைகளெல்லாம் தானம் கொடுப்பதும், எள் உருண்டை எள் மிட்டாய் என்று சொல்கின்றமே அவைகளை பெரிய பெரிய உருண்டையாக வீட்டிலே சுத்தமாக கல்மண் இல்லாமல் தயாரித்து கொடுக்கும் பொழுது அதிலும் மஞ்சள் பையில் மஞ்சள் துணியில் வைத்து அதனுடன் உங்களுக்கு தேவையான உணவுகளையும் சேர்த்து தானம் அளித்தால் ஒரு மங்கள சக்தி ஒன்று உங்கள் இல்லத்தில் நீங்கள் செல்லும் இடமெல்லாம் வந்து உங்களை சூழ்ந்து ஒரு குரு வட்டம் உங்களை பாதுகாக்கும் என்று வாத்தியார் சொல்வார். இதை நமது ஆன்மீக புனிதமான ஆன்மீகம்னு சொல்வோம். இப்படி அகஸ்திய விஜயத்திலே கொடுத்து வந்து கொண்டிருக்கின்றோம். இதனால் என்ன தாழ்வு மனப்பான்மை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உடனே அகல உதவும். பிறர்க்கு முன்னாடி நமக்கு படிப்பு இல்லையே, படிப்பறிவு இல்லாமல், வேலை இல்லாமல், ஒன்றும் இல்லாமல், சொத்தும் இல்லாமல் தனை தலை குனிய வேண்டிய நிலை இருக்கிறதே, அப்படிப்பட்ட தாழ்வு மனப்பான்மை. எத்தனையோ பெண்கள் வேலைக்கு செல்வார்கள், ஆண்கள் வேலை இல்லாமல் இருப்பார்கள், அல்லது தனது குலத்தொழிலை செய்வார்கள். இப்படி தாழ்வு மனப்பான்மையுடன் சில பேர் இருந்தால் அவர்களுக்கு நல்ல வழி பிறக்கின்ற நல்ல நாள். நாளைக்கு உங்களது ஊரில் உள்ள ஜீவசமாதி, ஜீவாலயங்கள், திருவிருசல், பிருந்தாவனம், அதிஷ்டானம் இவைகளில் வழிபடுவதும், விளங்குளம் என்று சொல்ல நாம் அடிக்கடி சொல்லிக்கொண்டிருக்கின்ற பூச நட்சத்திர ஸ்தலம் பேராவூரணி அருகிலே அதிராம்பட்டினம் ஈசிஆர் மார்க்கத்திலே செல்லும் பொழுது அதிராம்பட்டினம், மல்லிப்பட்டினம், கோட்டைப்பட்டினம் அருகிலே விளங்குளம் வருகிறது. நாளைக்கு திருக்கணித முறைப்படி விசுவாவசு வருஷம் ஆவணி மாதம் ஐந்தாம் தேதி இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை சூரிய உதயம் முதல் இரவு பனிரெண்டு மணி எட்டு நிமிடம் வரை வியாழக்கிழமையுடன் பூச நட்சத்திரம் அற்புதமாக கூடி வருவது பூச குருவாரமாகும், குரு புஷ்யமாகும் அமைவது நமக்கு பெரும் பாக்கியம். இப்படி அரிய சந்தர்ப்பங்கள்லாம் சொல்லிக்கொண்டே வருவதில்லை. இதை நல்ல விதமாக பயன்படுத்தி நாலு பேருக்கு எடுத்து சொல்வதால் அதனுடைய பலன்களோ சொல்லி மாளாது. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் நாளை இந்த ஒரு நல்ல நாளை நழுவ விடாதீர்கள். எங்கிருந்தாலும் அந்தந்த ஸ்தலத்திற்கு செல்வதுதான் உயர்ந்த நிலை. அங்குதான் அந்த நட்சத்திர தேவதைகள் நீங்கள் பிறந்த நட்சத்திரமான பூச நட்சத்திர தேவதைகள் அந்த லோகத்திலிருந்து உங்களது குருவுடன் சேர்ந்து வரும் நல்ல நாள். காரண காரியமின்றி ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லி தட்டி விடாதீர்கள். மேலும் வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள் மூணு பன்னிரெண்டு இருபத்தொன்று முப்பது மற்றும் எட்டு பதினேழு இருபத்தி ஆறில் பிறந்தவர்கள் சனி மகா திசை நடக்கின்றவர்கள். அஷ்டம சனி, தங்கு சனி, பொங்கு சனி, மங்கு சனி என்று சொல்லுமே சனி தசை, சனி புக்தி, சனி அந்தரம் என்று சனி சனீஸ்வரருடைய இந்த காலங்களிலே பிறந்தவர்கள் உடனடியாக சனி ஹோரையில் பிறந்தவர்களும் இப்படிப்பட்ட இடங்களில் சென்று வழிபட்டு தக்க தான தர்மங்களை செய்வதால் முடிவாக உங்களது சர்க்குருவிற்கு அர்ப்பணம் செய்யுங்கள். செல்கின்ற இடமெல்லாம் கண்டிப்பாக ஒவ்வொரு ஆலயத்திலும் பித்திருக்கள் வருவார்கள். எந்த கால எந்த காரியத்தையும் எந்த ஆலயத்திலும், உதாரணமாக மக நட்சத்திரம் கூடிய சனிக்கிழமை வர இருக்கின்றது. அந்த ஆலயத்திலே அகண்ட அகண்டாகாரமான பித்ரு தர்ப்பண பூஜைகளை செய்து வைத்து இறைவனையும் கும்பிடுங்கள். முதலில் மாத்திருக்கடன், பித்திருக்கடன், தேவக்கடன், ரிஷிகடன் இவைகளெல்லாம் தீர்க்கும் பொழுது நமக்கு கடன் என்கின்ற சாதாரண இந்த பண தொல்லைகள், பணம் கொடுக்கல் வாங்கல் இவையெல்லாம் தீரும். இப்படி நாளைக்கு வியாழக்கிழமை வருகின்ற அற்புதமான குரு பூச நாள், குரு புஷ்யம் அற்புதமான நல்ல நாளிலே ஒருத்தர் பிறந்தார். தஞ்சை மாவட்டம் ஆவூரிலே பிறந்து பல ஆலய திருப்பணிகளெல்லாம் செய்து அதே ஆவூரிலே முக் முக்தி அடைந்த செரு துணை நாயனார் முக்தி அடைந்த நல்ல நாள். ஸ்தல ஈசன் ஸ்ரீ மூலநாதர். திருக்கோயிலுக்கு ஸ்ரீ மூலநாதர் என்று பெயர். இப்படி கோவிலுக்கு சென்று இவரை தரிசனம் செய்து திருமறைகளெல்லாம் படி படித்து பச்சரிசி மாவு கோலம் விட்டு இயன்ற தான தர்மங்கள் செய்யுங்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு ஆலயத்திற்கு ஒவ்வொரு விதங்களை தெரிந்து கொண்டு பலருக்கும் இதை எடுத்து உரைத்து தினமும் வாழ்க்கையில் குரு நம்பிக்கையுடன் வாழ்வதற்கு, தளராத முயற்சியுடன் இருப்பதற்கு வழிப்படுத்திக் கொள்ளுங்கள். எனக்கு ஏதோ ஒரு காரணம் எனக்கு இப்பொழுது முடியாது, காலம் தவறினால் செய்ய முடியாது. இன்று சனீஸ்வரருடைய பிரதிஷ்டை அப்பர் சுவாமி கோயிலிலே பல ஆண்டுகளாக காத்து கொண்டிருந்த சனீஸ்வரர் இப்படி தனி சன்னதியாக இன்று காலை பத்து மணி முதல் பதினொன்றரைக்குள் பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் ஆக இருக்கின்றது. நேற்று முதல் பூர்வாங்க பூஜைகள் பணிகள் நடந்து கொண்டு வருகின்றது. எல்லோரும் அருகில் அங்கங்கே உள்ளவர்களெல்லாம் வந்து வழிபட வேண்டும். இந்த சாமவேதீஸ்வரர் பூஜையானது மகமும் சனிக்கிழமையும் அமாவாசையும் சேர்ந்து வருவது மற்றும் போந்தூர் ஸ்ரீபெரும்புதூர் அருகில் உள்ள தையல் நாயகி வைத்தி வைத்தியநாத சுவாமி பிள்ளைப்பாக்கத்தில் உள்ள அந்த ஆலயத்திலே தர்ப்பணங்கள் மற்றும் மறுநாள் முற்றோதுதல் அன்னதானம் மிக சிறப்பாக நடப்பதற்கு உத்தேசமாகி உள்ளது. இதை எல்லோருக்கும் சொல்லுங்கள். நீடூடி வாழ்ந்து சகல சௌக்கியங்களும் பெறுவதற்கு சாம்ராஜ்ய லட்சுமியை நேற்றைய முன்தினம், அதாவது விஷ்ணுபதி மகா புண்ணிய காலத்திலே நாதன் கோயிலிலே அங்கே இருக்கின்ற சாம்ராஜ்ய லட்சுமிக்கு வெள்ளியினாலான வில்வத்தலத்தில் அர்ச்சிக்கப்பட்ட வில்வத்தலமானது நமக்கு கிடைக்கின்ற இடமானது நமக்கு ஸ்ரீரங்கத்தினுடைய எண்ணை தருகிறேன், நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் சாமவேதீஸ்வரர் ஆலயத்திலே லக்ஷ்மி மகாலட்சுமி பூஜித்த அந்த பானலிங்கம் இருக்கிறது. அதற்கு நீங்கள் பூஜை செய்யலாம். உங்கள் இல்லத்திலே வைத்து பூஜை செய்யலாம். எங்கு சென்றாலும் உங்களுடன் எடுத்து செல்லலாம். குறைந்தது பனிரெண்டு இருபத்தி ஒன்று வெள்ளி தலங்களுக்கு குறையாமல் வைத்துக் கொள்ளுங்கள். நூற்றி எட்டு வாங்கினால் அதை விட ஒரு சிறந்தது எதுவும் இல்லை. தொடர்ந்து இந்த எண்ணில் நீங்கள் தொடர்பு கொண்டு பெற்று மகிழ வேண்டும். எதிர்காலம் நீங்கள் குபேரனாக காட்சியளிக்க வேண்டும். யாரிடமும் கையேந்தக்கூடாது. தொடர்பு கொள்ளுங்கள். Nine four double eight seven six five six zero four தொண்ணூற்றி நாலு எண்பத்தெட்டு எழுபத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு சைபர் நாலு திரு வெங்கடகிருஷ்ணனை கேளுங்கள். உங்களுக்கு நல்வழி காட்டுகின்ற அடியார் காத்து கொண்டிருக்கின்றார்கள். பூவாளூரிலே மகாலய பட்ச புண்ணியகாலம் வர இருக்கின்றது. அதற்கு முன்பாக கோயில் உழவாரப் பணிக்கு அடியார்கள்லாம் வர இருக்கின்றார்கள். அதையும் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளால் அருணாச்சலா.